எஸ் சிலாசன் கதைகளால் சமூகம் இதில் தான் அதிகமான கருத்து வேற்றுமைகளோடு இருந்து கொண்டிருக்கிறது எல்லோருடைய எதிர்பார்ப்பும் இங்கே தான் இருக்காங்க வாழ ஆரம்பிக்கும் பொழுதுலேருந்து அழகு இருக்காங்க என்ன அலைஷா என்ன அல் சப் பாபா பென் தஷாபு தில் அவல் வசதானி மின்ஹை மிஹிலி மின்ஹெய்னி

இந்த விஷயத்தில் தான் சமூகம் ஆரம்ப காலத்தில் இருந்து இன்று வரை அதிகமான கருத்து வேற்றுமைகளை உலர்ந்து கொண்டிருக்கிறது தான் பல பள்ளிகள் தனியாக கட்டப்பட்டன இதனால் தான் பள்ளிகளில் மக்கள் அடித்து துரத்தப்பட்டார்கள் அந்த காலத்தில் கூட பல புத்தகங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இது போன்று கைகளை அசைத்துக் கொண்டிருக்கும் பெண்களுடைய விரல்களை வெட்டி எரிந்ததாக அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை இந்த விஷயத்தில் கடின போக்கை கையாளக்கூடியவர்களாகத்தான் முஸ்லிம்களில் பலர் இருக்கிறார்கள் இது தொழுகையுடைய சுண்ணாதான் இதை விடுவதால் தொழுகை முடியாது இதை விடுவதால் சரிதாசல் செய்ய வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது தொழுகையுடைய சுண்ணாதான் எந்த விஷயத்தில் முக்கியத்துவம் காட்ட வேண்டுமோ தொழுகையில் அந்த விஷயத்தில் முக்கியத்துவம் காட்டாமல் முக்கியத்துவம் முக்கியம்தான் ஆனால் சுண்ணாவுடைய தரத்தில் வரக்கூடிய விஷயத்தில் முக்கியத்துவத்தை கொடுத்து சைத்தானுடைய போக்கை சைத்தானுடைய அந்த கருத்து வேற்றுமை வேற்றுமைகளில் கடின போக்கை கையாளக்கூடிய சமூகமாக எம்முடைய சமூகமும் மாறியிருக்கிறது இதில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்றால் உலமாக்கள் மத்தியிலே சகைகான அறிவிப்பாக பதிவு செய்யப்பட்டாலும் இந்த அறிவிப்புகளை புரிந்து கொள்வதில் தான் வேற்றுமைகள் இருக்கிறது அந்த அறிவிப்பை புரிந்து கொள்வதில் ஒவ்வொரு ஆளுமும் வேறுபடுகிறார் ஒரு ஆளுமை விட்டு இது சாதாரண இயற்கையான ஒன்று தலில் வரும் பொழுது ஆதாரம் இருக்கும் பொழுது ஆதாரத்தை ஒவ்வொரு ஆலியும் தனித்தனியான முறையில் தான் புரிந்துகொள்வார்கள் इधर இதிலே இரண்டு ஆனால் இரண்டு இதிலே இந்த அதஹியாத்தோட இந்த ரூபிலே ஆட்காட்டி விரளை உயர்த்துவதில் இரண்டு விஷயம் எல்லா உலமாக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அது என்ன? இஷாரா கைகளை உயர்த்துதலோ அல்லது அசைத்தலோ ஆரம்பத்தில் இருந்து இறுதி வரை இருக்க வேண்டும் ஆரம்பத்தில் இருந்து இறுதி வரை அதஹியாத்தில் அஷ்ஹது அல்லாஹ இல்லல்லாஹ் அல்லது அசன் முகமது ரசூல்லா என்று கூறும்பொழுது கைகளை உயர்த்தி கீழே போடுவது சுண்ணா கிடையாது எந்த அதீதின் அடிப்படையிலும் இந்த முறையை நாம் எடுக்க முடியாது அல்லாஹுடைய எந்த அதீதும் ஆதாரமாக கிடையாது இருந்தால் தலை மீது வைத்து அதை செயல்படுத்தி இருப்போம் அல்லாவுடைய தூதர் இப்படி வழிமுறையை காட்டாத பொழுது நாம அந்த வழிமுறையை கையாளுவது ஒழுக்கம் கிடையாது ஆரம்பத்தில் இருந்து இதுவரை கைகளை அசைத்தலோ அல்லது உயர்த்துதலோ வேண்டும்

அல்லாவுடைய தூதர் ஒருமுறை அழைப்பது போன்று இருந்தார்கள் கொண்டே இருந்தார்கள் ஒரு கொண்டே இருந்தார்கள் அல்லது பலமுறை அசைத்தார்களா சில உலமாக்கள் இந்த அதித்தை கொண்டு பலமுறை அசைத்தார்கள் என்று சொல்லி கைகளை அசைக்க கூறுகின்றார்கள் சில உலமாக்கள் கிடையாது முறைதான் அல்லாவுடைய தூதர் அசைக்க கூறினார்கள் அதற்கு வேறொரு அதிதம் ஆதாரமாக அமைகிறது என்று வேறொரு அதிதையும் எடுத்து வைக்கிறார்கள் இந்த ஹதீஸை பதிவு பதிவு செய்யக்கூடிய மும்பை ஹபி ரஹிமகுல்லா அவர்கள் அந்த ஹதீஸை சஹியான அறிவிப்பில் பதிவு செய்கிறார்கள் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் ஷேக் மும்பை ஹபி ஹபி அவர்கள் சொல்கிறார்கள் யஹ்தமிலு யகுன அல் முராத் பித் இந்த கைகளை அசைத்தல் இந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த முறையில் வரக்கூடிய கைகளை அசைத்தல் அல் இஷாரா சைகை சைகை செய்ததால் தான் செய்தது தானே தவிர அசைத்தல் கிடையாது யார் அறிவிக்கிறார் யார் இந்த அதீத்தை பதிவு செய்கிறார்களோ அவர்களே சொல்லுகிறார்கள் கைகளை அசைத்தல் கிடையாது இதனுடைய அர்த்தம் ஒரு முறை சைகை செய்தல் தான் இது யாருடைய புரிதல் அவர்களுடைய புரிதல் இந்த அதிகத்தை கொண்டே பல இமாம்கள் வேறு புரிதலும் புரிந்து அவர்களுடைய ஆதாரங்கள் அவர்களுடைய ஜிதி காதன் இரண்டாவது ஹதி என்ன வருகிறது அல்லாஹுடைய ஜூத சொல்லாலை செல்வங்கள் கூறு செய்தாக அப்துல்லாஹ் ஜுபேர் வந்து அவர்கள் கூறுகின்றாகல் காரண யுஷுகிதா த ஓலாயோ ஹேப்ரி குஹா அல்லாகுடைய ஜூதர் இந்த ஆட்காட்டி விரலை வைத்தார்கள் ஆனால் கைகளை அசைக்கவில்லை ஒலாயோ ஹேப்ரி குஹா கைகளை இப்போ தெளிவாகவே இந்த இடத்தில் வந்ததால் இந்த ஹதீதை கொண்டும் சிலை நாம்கள் அசைப்பது அனுமதி கிடையாது நேராக வைத்தது அனுமதி என்று சொல்லுகிறார்கள் சகையான அறிவிப்பாக இருப்பதால் வெள்ளமாக்களுடைய ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்து என்னவென்றால் இரண்டையும் செய்வதில் எந்த தவறும் கிடையாது இரண்டையும் செய்வதில் எந்த தவறும் கிடையாது அசைக்காமல் இருப்பதோ அசைப்பதோ அல்லாருடைய தூதர் அலி ஒரு செல்லும் அவங்களுடைய வழிமுறையில் உள்ளதுதான் அவர் அவர்களுக்கு புரிதலின் அடிப்படையில் கருத்து வேற்றுமைகள் ஏற்படும் அது இயற்கையான கருத்து வேற்றுமை தான் அவர் அவர்களுக்கு எந்த புரிதல் சரியாக படுகிறதோ அல்லாஹ் அவர் அம்புலாலமீன் கொடுக்கின்ற அருள் அடிப்படையில் அதன் அடிப்படையில் செயல்படலாம் அல்லாஹ் அதை அங்கீகரிப்பான் இன்ஷா அல்லாஹ் சுண்ணாதா அல்லாஹ் அதை அங்கீகரிப்பான் ஆனால் இந்த விஷயத்தில் கருத்து வேற்றுமை தொழுகைக்கே வராமல் இருப்பதோ அல்லது அல்லாவருடைய பள்ளிகளை புறக்கணிப்பதோ அல்லது வேற்றுமைப்பட்டு இருப்பவரை வேறு பார்வையில் பார்த்து அவர் சுண்ணாவிற்கு மாறு செய்வார் அவர் வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு வெளியேறிவிட்டார் அல்லது முஸ்லீமாகவே இருக்க மாட்டார் அல்லாவுடைய வழிமுறையை எல்லாம் முஸ்லீமா என்றெல்லாம் வாதங்களை அவர்களுக்கு முன்னால் வைப்பதெல்லாம் ஒரு முஸ்லிமுக்கு ஒழுக்கமான முறை கிடையாது இது இது கருத்து வேற்றுமை எல்லா விஷயத்திலும் இருக்கும் அந்த அடிப்படையில் இருந்தால் இந்த விஷயத்தில் சரியான அறிவிப்பை கொண்டு இரண்டு உலமாக்களுடைய பெரியும் அவரவர்களின் ஆதாரங்களின் அடிப்படையில் இருக்கின்றார்கள் சகாபாக்கள் காலம் முதற்கொண்டு இன்று வரை இந்த கருத்து வேற்றுமைக்கு இதுதான் சரியான தீர்வாக அமையும்